நார்மல் சிமெண்ட்டை விட இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் சிமெண்ட்னா அது இந்த U H P C தாங்க.
ஹொசூரில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு குவாலிட்டியாகவும் ஹானஸ்டான சர்வீஸை நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம்.
ஒரு அண்ட் இதை வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நார்மல் கான்கிரீட்டை விட டபுள் ஸ்ட்ரென்த் கொடுக்குங்க. அண்ட் டியூரபிலிட்டியும் டபுளாக இருக்கும். அது என்ன U H P C? இதோட ஃபுல் ஃபார்ம் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதோட full form ultra high performance concrete. Normal கான்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது மெகா பாஸ்கல். அதுவே யூஹெச்பிசியோட ஸ்ட்ரென்த்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து இரநூறு மெகா பாஸ்கல். இதில் வாட்டர் அப்சார்ப்ஷன் கம்மின்றதுனால உங்களுக்கு கிராக் ஃபார்மேஷன் ஆல்மோஸ்ட் ஜீரோ தாங்க. லைஃப் டைம்னு எடுத்துக்கிட்டால் இது ஹண்ட்ரட் ப்ளஸ் இயர்ஸ் வரும். இங்கே தான் எல்லாருக்கும் கேள்வியே வரும், வீடு கட்ட இந்த U H P C வேணுமா? பொதுவாக வீடு கட்டுறதுக்கு M twenty or M twenty five concrete போதும். U H P C use பண்ணுறது மூலிமா உங்களுக்கு அதிகமான ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஆனால் செலவு அதை விட அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த U H P C எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா bridges, metro pillars, missile proof, precast ultra strong ப்ராடக்ட்ஸ்க்கெலாம் use பண்ணுறாங்க. வீடு கட்டுறதுக்குன்னு எடுத்துக்கிட்டால் ஃபவுண்டேஷனில் காலம்க்கு யூஸ் பண்ணலாம். இதோட செலவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். நார்மலான வீடு கட்டுறதுக்கு U H P C தேவையில்லை தான். ஆனால் உங்களோட வீட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சர் கொடுக்க போறீங்க, ஒரு லக்ஸரி டிசைனாக கட்ட போறீங்க அப்படின்னா இந்த யூஹெச்பிசியை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்.